Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக ஆய்வாளர், எழுத்தாளர் புதுமடம் haleem அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
iran போரில், இந்த iran அமெரிக்கா israel போர்னு வரும்போது இந்த முஸ்லிம் நாடுகள் என்று எல்லோராலும் நம்பப்படுகின்ற அரபு நாடுகள் iran பக்கம் இல்லை, எல்லாம் அமெரிக்கா israel பக்கம் தான் இருக்கிறாங்க. என்ன சொல்ல போனால், நாங்கள் இஸ்ரேலை தாக்க போகிறோம், அமெரிக்காவை தாக்க போகிறோம்னு அவன் அமெரிக்காவை தாக்கல, கத்தாரை தான் தாக்குறான். என்னன்னு கேட்டால் அமெரிக்காக்காரனுடைய உளவு விமானங்கள் நிற்கிது, அவன் அங்கேருந்து வேக வேகமாக விமானங்கள் இது பண்ணுறான், வான்வெளி பரப்ப மூடுங்கிறான், பக்ரைனில் மூடு, குவைத்தில் மூடு, கத்தாரில் மூடுங்கிறான். என்னடா அவங்க முஸ்லீம் நாடுகள் வந்து ஈரானை பார்த்து பயப்படுறாங்க, அவங்க அமெரிக்காவில் அடிப்பாங்கன்னு பார்த்தா முஸ்லீம் நாட்டில் தான் அடிப்பாங்களா அப்படின்னு பலருக்கும் அந்த இடத்துல குழப்பம் இருந்தது. அதுக்கப்புறம் தான் ஜியோ பாலிட்டிக்ஸில் இந்திய மத்திய கிழக்கு நாடுகள் எல்லாமே அமெரிக்காவினுடைய பப்பட்டா இருக்கு, கைப்பாவையா இருக்கு, அது ஒன்றும் பெரிய முஸ்லீம்களுக்காக இல்லை, அந்த மன்னர்கள் எல்லாருமே மேற்கத்திய நாடுகளினுடைய கைப்பாவையா இருக்காங்கங்கிற அந்த அரசியல் மீண்டும் விவாதிக்கப்பட்டது. ஜியோ பாலிட்டிக்ஸ் பேசுகிறவங்களுக்கு அது தெரியும், சாமானிய மக்களுக்கு அந்த அரசியல், ஓ அப்போ கத்தாரு, பஹ்ரைன், குவைத்து, சவுதிலாம் அமெரிக்காவுக்கு தான் நிற்பாங்களா, முஸ்லீம் நாடுங்கிற அடிப்படையில் நிற்க மாட்டாங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் இஷ்யூ வந்தது. இனிமேல் இந்த அரபு நாடுகள் iran பக்கம் நிற்பாங்களா, இதை எப்படி பார்க்கறது? அவங்க ஒரு முஸ்லீம் நாடுன்னு பார்ப்பாங்களா, இல்லை இதில் சன்னிசியா இஷ்யூன்னு பார்ப்பாங்களா, இல்லை நியாயத்தின் பக்கம் அறத்தின் பக்கம் நிற்கணுங்கிற அடிப்படையில் நிற்பாங்களா? இனிமேல் iran vs அரபு நாடுகளுடைய உறவு நட்பு எப்படி இருக்கும்னு பார்க்குறீங்க?
இந்த போர் நடந்துகிட்டு கொண்டிருக்கும் போதே ஒரு வெள்ளிக்கிழமையில ayatollah khomaini வந்து மக்களுக்கு உரையாற்றினார். அது மக்களுக்கு உரையாற்றினால் கூட அந்த அரபு நாடுகளுக்காக உரையாற்றினார். என்ன சொன்னார் தெரியுமா? அரபு நாடுகளே, இந்த யுத்தத்தை நீங்கள் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். சொன்ன ஸ்டேட்மெண்ட், நீங்க வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். israel என்கிற அரபுகள் நாடுகளுக்கு எதிரான ஒரு நாட்டோடு நாங்கள் யுத்தம் செஞ்சுட்டு இருக்கோம். இது வெறும் ஈரானுக்கு எதிரான நாடு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த அரபுலகத்துக்கும் எதிரான நாடு. ஆனால் நீங்க வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். காரணம் வந்து அமெரிக்காவை நினைத்து நீங்கள் அச்சப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். உங்களுடைய அந்த சுகபோக வாழ்க்கை உங்களை இதை தடுக்குது சொன்னது.
இப்படியே சொல்லிட்டாரு,
இப்படியே சொன்னார். உங்க சுகபோக வாழ்க்கை
அமெரிக்காவை அண்டி வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க, நீங்க
அண்டி வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க, உங்க சுகபோக வாழ்க்கை உங்களை வந்து இப்படி எங்களோட நெருங்காமல் தடுக்கிறது. நீங்கள் இதை வேடிக்கை மட்டும் பாருங்கள், நாங்கள் யுத்த களத்தில் நிற்கிறோம், நீங்க வேடிக்கை பாருங்க, நாங்க யுத்தம் பண்றோம் அப்படின்னு சொன்னார். இது ஸ்டேட்மெண்ட். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த அரபு நாடுகளில் கொமேனிக்கு ஆதரவு பெருகியது. இப்போ சவுதி அரேபியாவில், கத்தாரில், மற்ற அரபு நாடுகளில் பெரும்பாலான இருப்பவர்கள் சன்னி முஸ்லீமை சார்ந்தவர்கள் தான். ஈரானில் இருப்பவர்கள் ஷியா பிரிவை அதிகம், நான் 90 விழுக்காடு ஷியா பிரிவை சார்ந்தவர்கள்.
அது வந்து ஒரு சின்ன கான்ஃபிளிக்ட் தான். இந்த வடகலை தென்கலை மாதிரின்னு வச்சுக்கிங்களேன், ஒரு கான்ஃபிளிக்ட்
வடகலை தென்கலை பெரிய பிரச்சனைங்க.
பெரிய விஷயமோ அது. ஒரு பூவில் ஒரு, எங்க நீதிபதி சொன்னாருங்க, ஒரு பூவில் இரண்டு மலர்கள் அப்படின்லாம் சொன்னாருங்க.
இல்ல நீங்க அதோட ஆழம் வீரியம் தெரியாம நீங்க பேசக்கூடாது. ஏன்னா வடகலை தென்கலை இஷ்யூ சன்னிசியா மாதிரியான இஷ்யூவா இல்ல அதோட பயங்கரமான தெரியல, வைணவர்களுக்கே அது புரியல.
தெரியலையோ, அதானே அதை பண்ண வேணாம்னு சொல்றீங்க.
அதனால அதோட அதை ஒப்பிடக்கூடாது. நீங்க அது சின்ன பிரச்சனையா பெரிய பிரச்சனையா நமக்கு தெரியாது.
நம்ம ஒரு சின்ன பிரச்சனை நினைச்சு அதை சொல்றோம், அது எவ்வளவு ஆழங்கிறது நமக்கு தெரியல. அப்ப இப்படிப்பட்ட ஒரு ஸ்டேட்மெண்டை ayatollah khomaini சொன்னார். ஈரானுடைய ஏன் இவ்வளவு முரண்படணும்? 67 யுத்தம் நடக்கும் பொழுது அரபு நாடுகளும் இந்த போரிட்ட நாடுகளோடு சேரும் பொழுது iran தனியாக தான் இருந்துச்சு. iran அப்பொழுதும் போரில் கலந்துக்கல. 69ல அப்ப israel உக்கு நடந்துச்சு யுத்தம்,
அரபு நாடுகளுக்கும் யாருக்கும் நடந்தது அப்ப? israel நடந்தது. அப்பெல்லாம் israel எதிர்ப்பாக தான் இருந்தாங்க.
israel எதிர்ப்பா இருந்தாங்க. iran இன்னொன்னு தெரிஞ்சுன்னா, iran அப்பொழுது israel உக்கு ஆதரவாக இருந்தது.
ஓ, iran அப்ப
iran என்ன காரணம்னா 79ல தான் iran புரட்சி ஏற்படுது. அதுக்கு முன்னாடி மன்னராட்சி தானே. அந்த மன்னராட்சி அமெரிக்காவுக்கு ஆதரவான ஆட்சியா இருந்தது. அது ஒரு காரணம். அப்ப பின்னாடி வந்து இந்த இஸ்லாமிய கூட்டமைப்புகள் ஏற்படுத்தும் பொழுது iran அந்த கூட்டமைப்பில் கிடையாது. வெறும் 24 நாடுகள் தான் அந்த கூட்டமைப்பில் இருந்தாங்க.
இப்ப ஏதோ 87 எத்தனை நாடுகள்?
இப்போ 57 நாடுகள்.
57 நாடுகள் இருக்கு.
இன்னும் சொல்ல போனா அப்பொழுது அரபு மொழி பேசுபவர்கள் மட்டும்தான் அந்த கூட்டமைப்பில் இருந்தாங்க. iran அரபு மொழி பேசுறது நாடு கிடையாது, அது பார்சி மொழி.
பார்சி, ஆமா ஆமா.
அரபு மொழி பேசக்கூடிய நாடுகள் மட்டும்தான் அந்த கூட்டமைப்பை ஏற்படுத்தினாங்க.
அப்போ தொடக்கத்துல இருந்தே அரபு நாடோட iran இல்ல. israel ஆதரவு எதிர்ப்புன்னு மாறி மாறி வந்தாலுமே iran தனிச்சுதான் இருக்கு.
ஆனால் அது அரபு நாடை ஒட்டி தான் இருக்கு. iran இருப்பது பார்த்தீங்கன்னா பக்கத்துல குவைத் இருக்கு, சவுதி அரேபியா இருக்கு, ஒமான் இருக்கு, அரபு அமீரகம் இருக்கு. எல்லாமே அந்த பெர்ஷியன் வளைகுடான்னு சொல்லக்கூடிய அந்த கடல் தான் பிரிக்குது. அதுக்கு ஒட்டி தான் இருக்கு. அப்ப அப்படி ஒட்டி இருந்தாலும் மொழி ரீதியாக அவர்கள் இன ரீதியாகவே வேற்றுமை உள்ளவர்கள் தான். இஸ்லாம் அங்க பரவியது, அதெல்லாம் சரிதான். ஈராக்லையும் ஈரானிலையும் இஸ்லாம் பரவியது. முகமது நபி அவர்கள் காலத்திலேயே வந்து ஈரான்ல இஸ்லாம் பரவி விட்டது. அங்க இருக்கின்ற எத்தனையோ தோழர்கள் இங்க அரபு நாடுகளுக்கு வந்து முகமது நபியை பார்த்து அந்த யுத்தத்தில் கலந்து கொண்ட வரலாறுலாம் இருக்குது. ஆனால் மொழி ரீதியாக அவர்கள் பார்சிய மொழியை சார்ந்தவர். அப்ப ஆரம்பத்திலே இந்த இணக்கம் இல்லை. இன்னொன்று, இந்த iran புரட்சி நடந்ததுக்கு அப்புறம் அரபு வசந்தம் எங்கே நம்ம நாட்டுக்கு வந்துருமோங்கிற அச்சம் அரபு நாடுகளுக்கு இருந்தது. இப்போ துனிசியா அரபு நாடு தான், ஆனால் ஆப்பிரிக்க நாடு, அங்கு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. இந்த அரபு வசந்தம் எகிப்தில் இருந்த ஹொஸ்னி முபாரக்குடைய ஆட்சியவே வீழ்த்தியது.
அரபு வசந்தங்கிறது அமெரிக்காவுடைய கைப்பாவியா அந்த நாடுகளை மாத்துறது தானே, அதை தான் இவன் வசந்தங்கிறாங்க.
மாத்தினது தான் எல்லாம் அவசந்த நாங்க. காரணம் ஆட்சி மாற்றம், மன்னராட்சியை நீக்குவதுன்னு. அதை தப்பி பிழைத்த நாடுகள் தான் இன்னைக்கு சவுதி அரேபியா.
அமெரிக்காவுக்கு சார்பா நடந்தா அது வசந்தம், அப்படிதான் கொண்டு போவாங்க.
சொல்ல போனா ஈராக்குக்கும் ஈரானுக்கும் 80களில் சண்டை, ஒரு 8 வருஷம் சண்டை. அப்போ 80களில் தான் ஏன் சண்டை வந்தது? ஈராக் வந்து அப்பொழுது வந்து அது அரபு நாடு, அரபு மொழி பேசக்கூடிய நாடு தான் ஈராக். ஈரானும் ஈராக்கும் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் எல்லையை பகிர்ந்து கொள்ளக்கூடிய நாடுகள். ஈரான்ல வந்து அமெரிக்காவுடைய கைக்கூலியாக இருந்த ஆட்சி மாற்றப்பட்டிருக்கு, மன்னராட்சி. அப்பதான் இந்த கொமேனியுடைய முன்னால் இருந்த ஒரு கொமேனி அவங்கெல்லாம் வர்றாங்க.
அவங்களாம் வராங்க.
இந்த கொமேனி தான் இப்ப இருக்கார். அப்ப அந்த ஆட்சி மாற்றத்தை அமெரிக்காவால் ஏற்றுக்கொள்ள முடியாத காரணமாக தான் ஈராக்கை வந்து அமெரிக்கா ஆயுதங்களை கொடுத்து ஈரானோட சண்டை போட வைக்கிறாங்க.
ஆனால் அதுக்கு முன்னாடி iran ஈராக் சண்டை இருந்தது.
80களுக்கு முன்னாடி பெருசா இருக்காது
அது எந்த இல்லை, அது இருந்தது. ஈரானுக்கு ஈரானுக்கும் கான்ஃப்ளிக்ட்.
அது எல்லாமே கான்ஃபிளிக்ட் எல்லாமே ஒரு மன்னராட்சி, மன்னராட்சி இங்க மன்னராட்சி, அங்க நிலப்பரப்பத்துல பிரச்சனை வரும்.
சன்னிசியாவா?
80ல இருந்து 89 என்னன்னா ஈராக் வந்து ஈரானுடைய எல்லையோட பகிர்ந்துக்கல, அதுக்கு இடையில இருந்த ஒரு தீவு, ஆறுல நீர் பிரச்சனை, எல்லாமே பிரச்சனை. அப்பொழுதுதான் 80க்கு மேலதான் வந்து இந்த சதாம் ஹுசேனை அமெரிக்கா உருவாக்குது. சதாம் ஹுசேனே வந்து அமெரிக்காவால் உருவாக்கப்பட்ட ஒரு தளபதி தான்.
அதான் அமெரிக்கா உருவாக்குனா.
ஆயுதங்கள் கொடுத்து அந்த யுத்தங்கள் நடத்துறாங்க. 8 வருஷம். நான் என்ன கேட்கிறேன், ஈரானோட 8 வருஷம் யுத்தம் பண்றதுக்கு என்ன இருக்கு? அதுலயும் சொல்லப்போனா 10 லட்சம் மக்கள் கொல்லப்பட்டாங்க அந்த இடத்துல. 89ல அது யுத்தம்லாம் முடியும் போது தான் இப்போ உள்ள ayatollah khomaini ஆட்சிக்கு வர. ayatollah khomaini ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் யுத்தமே நடக்கல ஈரானோட ஈராக்கோட. இது ஒரு பக்கம். இப்ப இந்த மற்ற அரபு நாடுகள் எடுத்துங்களேன், சவுதி அரேபியாவோட ஏற்கனவே ஈரானுக்கு பல்வேறு வகையில் வந்து பாத்தீங்கன்னா பொருளாதார ரீதியாக வியாபார ரீதியாக போட்டிகள் இருக்குது. இந்த ஷியா சன்னி பிரச்சனையில் முக்கியமான பங்கு வகிப்பது சவுதி அரேபியாவும் ஈரானும் தான். ஆரம்பத்திலிருந்தே இந்த வரலாற்றை நீங்க பாத்தீங்கன்னா கலீஃபாக்கள் ஆட்சி வரைக்கும் போகணும். அப்ப இருந்த ஈரானுக்கும் இந்த சவுதி அரேபியாவுக்கும் உள்ள அந்த கான்ஃபிளிக்ட் பிரச்சனை யுத்தங்கள்லாம் இருக்கு. இப்ப இன்னொன்று இந்த பெர்ஷியன் வளைகுடா. இந்த பெர்ஷியன் வளைகுடா என்பது ஒரு ஆழமான கப்பல் போக்குவரத்துடைய ஒரு வளைவு.
அது எந்த நாட்டோட பார்டரு?
இப்போ ஈரானிலிருந்து குவைத் அந்த வழியாக, ஒமான் வழியாக, யுனைடெட் அரேபிய எமிரேட்ஸ் சொல்லக்கூடிய அமீரகம் வழியாக அப்படி ஒரு பெண்டு, இப்படி ஒரு பெண்டு நடக்கும். இது ஹோர்மோஸ் ஐலண்ட், ஹோர்மோஸ் ஜலசந்தின்னு சொல்லுவாங்க இந்த இடத்துல.
ஆமாம், அதுல இருந்தானே இந்த பெட்ரோல்லாம் நமக்கு வர்றது.
அதான் சொல்ல வரேன். இந்த பெர்ஷியன் வளைகுடா அந்த பெண்டுக்கு பேரு ஹோர்மோஸ் ஜலசந்தி. அது வெறும் 21 கிலோமீட்டர் அகலம் தான். இந்த 21 கிலோமீட்டருக்கு இந்த பக்கம் யுனைடெட் அரப் எமிரேட்ஸ். அதாவது இப்ப நீங்க அமீரகத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா பல்வேறு மாநிலங்கள், துபாய் ஒரு தனி மாநிலம், Abu Dhabi, Sharjah, align, Ajman, இப்படி தனித்தனியா இருக்கும். ராசல் கைமா, இந்த ராசல் கைமாங்கிற ஒரு இது எல்லாமே ஒவ்வொரு மன்னர்கள் இருக்காங்க. இந்த அரபு அமீரகமே பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மாகாணத்துக்கும் ஒரு மன்னர் இருப்பார். இது ஒரு கூட்டாட்சி தான். இப்போ துபாய் மன்னர் ஜனாதிபதியா இருப்பார், அபுதாபி மன்னர் ஜனாதிபதியா இருப்பார், துபாய் மன்னர் பிரதமரா இருப்பார்.
மற்ற சார்ஜா மன்னர் பாதுகாப்பு அமைச்சராக இருப்பார். இப்படித்தான் அவங்க அந்த ஒரு கூட்டம் ஆட்சி நடத்திட்டு இருக்காங்க. அப்படி ராசல் கைமாங்கிற அந்த அரபு அமீரகத்துடைய எல்லையை பகிர்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு நாடு iran. 21 கிலோமீட்டர். ஏன் பிரச்சனை இவங்களுக்கு அவங்களுக்கும் அப்படின்னா, நமக்கெல்லாம் 48ல சுதந்திரம் கிடைச்சிச்சு. ஆனால் அரபு அமீரகத்து 47ல, மன்னிக்கணும், 47 ஆகஸ்ட் அரபு அமீரகத்துக்கு 71ல தான் சுதந்திரம் கிடைச்சது.
47 அது பிரிட்டிஷ் காலனி தான்.
அது வரைக்கும் பிரிட்டிஷ் காலனி தான்.
பிரிட்டிஷ் காலனி தான்.
அரபு அமீரகத்தை அந்த பகுதிகளில் ஈரானின் பல்வேறு பகுதிகளை பிரிட்டிஷ் தான் பிடிச்சு வச்சாங்க. அந்த 71ல அரபு அமீரகத்துக்கு சுதந்திரம் குடிச்சு மன்னராட்சியை வந்து அங்கீகரித்ததுக்கு அப்புறம் வெளியே வரும் பொழுது இந்த ஹோர்மோஸ் துறைமுகத்துல 3 தீவு இருக்கு, 3 குட்டி தீவு இருக்கு. அதுல முக்கியமான ஒரு தீவு அல்மூசான்னு ஒரு தீவு இன்னும் இருக்கு. அது கிட்டத்தட்ட கச்சத்தீவு மாதிரி வச்சுங்களேன். ஆனால் கச்சத்தீவு மாதிரி இல்லை, 12 கிலோமீட்டர் நீள அகலம், ஆழமான கடல். இந்த 3 தீவுகளையும் iran பிடித்து கொண்டாங்க. அது வந்து அடிப்படையில் இது வந்து அரபு அமீரகத்துக்கு போக வேண்டிய தீவு. ஆனா iran என்ன சொல்லிட்டாங்க, எங்களுக்கு தான் சொந்தமானதுன்னு. அந்த போட்டியில் துபாய், அரபு அமீரகம் ஈரானும் பேச்சுவார்த்தையில பெருசா இல்லை, அவங்களுக்குள்ள ஒரு கசப்பு இருக்கு. இது ஒரு பக்கம். சவுதி அரேபியாவோட ஈரானுக்கு இந்த கான்ஃபிளிக்ட். இன்னொரு பிரச்சனை பக்கத்தில் இருக்கின்ற குவைத்தோட.
குவைத்.
குவைத் எப்பொழுதுமே வந்து சவுதியோட நெருக்கம் காமிக்கும்,
Okay okay okay. அதனால சவுதி என்ன முடிவு எடுக்குதோ சரின்றோம்.
அது சரின்னு சொல்லும். ஈராக் பிரச்சனையில கூட சொல்ல போனா சதாம் ஹுசேன் குவைத்தை பிடிச்சது கூட வந்துச்சுல.
குவைத்தை பிடிச்சனால பிரச்சனை, அது வரையும் பிரச்சனை இல்லை
ஏன்னா குவைத்துக்கு வந்து முழு அனுசரணை அமெரிக்கா. என்னன்னா இந்த 69, 70, 80 வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த அரபு நாடுகள் ஓரளவுக்கு சுதந்திர மனப்பான்மையில் இருந்தாங்க. இந்த பெட்ரோல் வளம் வந்ததுக்கு அப்புறம் இதை கண்டுபிடித்து இதற்கான எல்லா வேலையும் செஞ்சது பார்த்தீங்கன்னா மேலை நாடுகள் தான். இடம் அரபு நாடுகளுக்கு சொந்தமா இருக்கும், டெக்னாலஜி பார்த்தீங்கன்னா மேலை நாடுகளுக்கு சொந்தமா இருக்கும். அமெரிக்கன் வந்து அங்கே சிஇஓ உட்காந்துருப்பான். அந்த எண்ணெய் எடுக்கக்கூடிய எல்லா வேலையும் மேலை நாடுகளுடைய டெக்னாலஜி தான். அப்போ கிட்டத்தட்ட என் இடத்துல பெட்ரோல் எடுக்கிறேன், உனக்கு காசை கொடுத்துட்றேன், உனக்கு பணத்தை அள்ளி கொடுத்துட்றேன், நீ பணக்காரன் ஆயிட்ட, நீ என் பேச்சை கேட்பியா அவன் பேச்சை கேட்பியா, அப்படிதான். இப்படி இந்த நாடுகள் எல்லாமே வந்து பொருளாதார ரீதியாக ஒரு சார்பு நிலையை எடுத்ததன் காரணமாக தான் இந்த ஈரானுக்கும் அரபு நாடுகளுக்குமான ஒற்றுமை சேரவே இல்லை. அவங்களுக்கு வந்து இந்த ஷியாசன்னி பிரச்சனையும் ஊதி பெருசாகிட்டே இருந்தாங்க. சொல்லப்போனா சவுதி அரேபியாவில் இருக்கும் ஷியாவில் இருக்காங்க, ஆனால் அவர்களை வந்து அடிப்பது, ஒடுக்குவது, அவர்களை முடக்குவது இப்படிலாம் இருக்கும். இப்போ அந்த மெக்கா மதினாவுக்குள்ளே ஷியாக்கள் வருவது ரொம்ப குறைவு. இப்போ இப்படியெல்லாம் இருந்தது. ஆனால் இன்னைக்கு ஈரானுடைய வெற்றி என்பது சவுதி அரேபியாவில் அந்த அலி கொமேனியுடைய பேனரை தூக்கிட்டு ஓடுற காட்சியை பார்க்க முடியுது. இன்னைக்கு அரபு நாடுகள் இருக்கின்ற மக்கள், அட விடுங்கப்பா, ஷியாவாது சன்னியாவது, அவன் இஸ்லாமிய நாடு தானே, அவன் israel அடிச்சான்ல, நமக்கு israel எதிரி நாடு, அரபு நாடுகள் இப்ப நினைக்கிறாங்கன்ற.
அப்படின்னு அரபு நாட்டில் நினைக்கிறாங்க.
இன்னைக்கு அரபு நாடுகள் இருக்கின்ற எல்லோருமே, எங்க இன்னைக்கு பங்களாதேஷில் இருக்கவன் ட்வீட் போடுறான், அங்கேயும் பெரும்பாலும் சன்னி, அதாவது ஈரானை தவிர மற்ற பெரும் சன்னி தான், கிடையாது கிடையாது.
ஓ, எல்லாமே சன்னி தானே, யாரும் நபிகளோட டைரக்ட் ரத்தமா இருக்க முடியாது. ஆமா,
அப்ப இந்த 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 ஒரு கூறு தான், இந்த ஒரு கான்ஃபிளிக்ட் தான் ஈரானை தனித்து காமிச்சது. இன்னைக்கு iran அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க, அவர் தெளிவாக தான் நின்றுருக்கான். நீ இவ்வளவும் வச்சுக்கிட்டு நீ என்ன iran ஆதிக்கிறான், 100க்கு 100 விழுக்காடு சன்னிகள் இன்னைக்கு iran ஆதரிக்கிறான்.
எல்லா சன்னிகளும் இன்னைக்கு iran ஆதரிக்கிறாங்க.
இப்போ இதைத்தான் வந்து ayatollah khomaini சொல்றாரு, நீங்க இப்பதான் அந்த முடிவு எடுக்கிறீங்க, நாங்கள் பாலஸ்தீன விஷயத்திலே அந்த முடிவு எடுத்துட்டோம். இப்போ கவனிச்சு பாருங்க, பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக யாரும் வந்தது? ஹிஸ்புல்லா வந்தான். ஹிஸ்புல்லா வந்து லெபனானில் இருந்து ஆபரேட் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு, ஈரானுடைய அப்படியே மொத்தம் அவன் தான் வந்தான்.
iran தானே, iran அவன் ஷியா தானே.
அதான் சொல்றேன், அவன் பார்க்கல, அவன் தன்னுடைய சகோதரனை பார்த்தான். அதெல்லாம் இவங்க iran முடிவெடுத்துட்டாங்க. இதுதானங்க இஸ்ரேலுக்கு கோபம், உனக்கு வேலையை பார்த்துட்டு போ. இப்போ இஸ்ரேலை தனிமைப்படுத்தி விட்டு தான் அடிக்கணும்னு முடிவோட தான் யுத்தம் நடத்தினாங்க, தனிமைப்படுத்திடணும்னு. அதுக்காக தான் சிரியாவை தனிமைப்படுத்தினாங்க. அங்க வந்து ஒரு புரட்சி ஏற்பட்டு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டுச்சு. அங்க உள்ள ஆட்சியாளர் அல்ஜராவை trump சந்திச்சது காரணம் தான், கைகள் கொண்டது காரணம் தான் பிரிச்சாங்க. அந்த ஹூதி படையினோடு ஒப்பந்தம் போட்டாங்க, ஹிஸ்புல்லாவோட ஒப்பந்தம் போட்டாங்க, ஹமாஸை அடிச்சு தொலைச்சாங்க. எல்லாத்தையும் ஒடிச்சிட்டு தான் ஈரானோட சண்டைக்கு வந்தாங்க. ஆனால் iran வெற்றி எப்படி நடந்ததுன்னு பார்த்தோம். ஆனா இந்த வெற்றி இன்னைக்கு அரபு நாடுகள் மத்தியில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறது, மனமாற்றத்தை சவுதிக்கே ஏற்படுத்தியிருக்கு. சவுதியே இறுதியாக 12வது நாள் israel இன்னைக்கு மேல போச்சுன்னா நாங்களும் வருவோங்கிற மாதிரியான ஸ்டேட்மெண்ட்டை சவுதி அரேபியா கொடுத்தாங்க. ஈரானுக்கு சார்பாக அந்த முடிவு எடுத்தாங்க. ஏன் அமெரிக்கா அந்த முடிவு எடுத்துன்னு நினைக்கிறீங்க? அரபு நாடுகள் கொஞ்சம் கொஞ்சமாக iran பக்கம் சாய தொடங்கிய காட்சியை அமெரிக்கா பார்த்துச்சு. இது அதுக்கு பெரிய ஆபத்து இல்லைங்க. இப்ப நம்மெல்லாம் அவங்க எல்லாம் நமக்கு வந்து நம்ம கையில இருக்காங்க, அவன் கொஞ்சம் கொஞ்சமா ஈரானுக்கு ஃபேவர் ஆயிடுவானோ, ஈரானுடைய ரசிகன் ஆயிடுவானோன்னு ஒரு பயம் அவங்களுக்கு இருந்தது. அதனாலதான் யுத்தத்தை நிறுத்துறதுக்கு ஓடி வந்தார் trump. இதை தடுத்து நிறுத்தணும், இது விட்டா எல்லாம் ஒன்னா சேர்ந்துருவாங்க, அது ஒரு பெரிய அளவுல வந்து ஒரு கூட்டமைப்பா மாறிடும், அது பாதிப்பு உண்டாகும். ஈரானை தனிமைப்படுத்தி வைக்கிற வரைக்கும் தான் அமெரிக்காவுக்கு இஸ்ரேலுக்கு நல்லது, மேலை நாடுகளுக்கு நல்லதுங்கிற எண்ணம் ட்ரம்புக்கும் அமெரிக்காவுக்கு இருக்கு. இதை நீங்க ஒப்பிட்டு பார்க்கணும். இப்போ என்னன்னா, இந்த OICல ஒரு தீர்மானத்தை கொண்டு வர்றாங்க. எப்படின்னா, அமெரிக்காவுடைய சதி நமக்கு தெரியும், லிபியால பார்த்துட்டோம், எல்லா நாடுகளிலும் பார்த்துட்டோம், ஈராக்ல பார்த்துட்டோம். இனி அமெரிக்காவை நம்பி ஏமாற வேண்டாம், அவனை வியாபார கூட்டாளியா வச்சுக்கோங்க, அது ஓகே. இனி நம்முடைய கூட்டமைப்பில் ஈரானுக்கு ஒரு பலம் வாய்ந்த இடத்தை கொடுங்க.
ஓ, அப்படி மாற்றமெல்லாம் வருது.
அந்த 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 57 நாடுகள் ஏன்னா
இப்ப இது நாள் வரையும் இஸ்லாமிய கூட்டமைப்புல iran கிடையாது.
இருக்கு, பேருக்கு தான் இருக்கு. 57 நாடுகள்ல அரபு நாடுகள் 25 நாடுகள் இருக்கும். மற்ற நாடுகள் எல்லாம் வந்து வெறும் மைனாரிட்டியா இருக்கின்ற நைஜீரியா போன்ற நாடுகளும் அதுல இருக்கு. ஆனால் உலகில் பெரும்பான்மையாக முஸ்லீம்கள் இருக்கின்ற இந்தியா அங்க கூட்டமைப்பில் இல்லை.
பங்களாதேஷ் இந்தியா இல்லை.
சொல்லப்போனா பங்களாதேஷ் இருக்கு, பாகிஸ்தான் இருக்கு. சொல்லப்போனா உலகிலே வந்து அதிகமான முஸ்லீம்கள் வாழ்கின்ற மூன்றாவது பெரிய நாடு இந்தியா தான்.
ஆனால் இது மத நாடு கிடையாதுல்ல.
ஏன் நைஜீரியா வந்து கிறிஸ்டியன் நாடு தானே, நைஜீரியா இருக்கு, கானா இருக்கே, கானா கிறிஸ்துவ நாடு தான்.
ஓகே, ஆனால் அது இருக்கு.
இது போன்ற நாடுகள் கூட இன்னைக்கு அந்த OIC கூட்டமைப்பில் இருக்கு. என்ன முடிவுக்கு வராங்கன்னா, இந்த கூட்டமைப்பில் இந்தியாவையும் சேர்த்துக்கணும், முஸ்லீம்கள் பெரும்பான்மையா இருக்காங்க, ஈரானுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிற முக்கியத்துவத்துக்கு வராங்க. ஏனென்றால் இந்த கூட்டமைப்பை வலுப்படுத்தணும் அப்படிங்கிறது இன்னைக்கு ரஷ்யா முன்னெடுக்கிறாங்க. ஏன்னா இந்த கூட்டமைப்பில் இருக்கின்ற எல்லா நாடுகளும் ரஷ்யாவோட நட்போடு இருக்காங்க.
ஓ, முஸ்லீம் கூட்டமைப்பு நாடுகள்.
இந்த 57 நாடுகளும் பெரும்பான்மை நாடுகள். இப்ப இன்னைக்கு வேணா விடுங்க, கத்தாரை விடுங்க, சவுதி அரேபியா விடுங்க, ஆனா அவர்களை இன்னும் வந்து இப்படி கொண்டு வரணும் அப்படிங்கிற இடத்துக்கு நகர்றாங்க.
ஆனால் கத்தார் சவுதி அரேபியா தானே மெயின். அவன் அமெரிக்காவுக்கு வந்து trump வந்தா தலையை விரிச்சு போட்டுல வரவேற்று இருக்கிறேன்.
என்ன காரணம்னா, இன்னைக்கு வந்து கத்தார், சவுதி அரேபியா போன்ற நாடுகள் எல்லாம் இன்னைக்கு வந்து வசதி வாய்ப்பில் பெருகிய நாடுகளாக மாறிவிட்டன. இன்னைக்கு பணம் பலம் இல்லை, இன்னைக்கு வந்து பொருளாதாரம் ரொம்ப உயர்ந்துருச்சு. இன்னைக்கு ஒலிம்பிக்கே நடத்தக்கூடிய அளவுக்கு கத்தார் வளர்ந்திருக்கிறது. இன்னைக்கு இன்னும் சொல்ல போனா அமெரிக்காவுடைய பேஸ் கத்தாரில் இருக்குல்ல, 10,000 அமெரிக்க வீரர்கள் இருந்தாங்க, சின்ன ஆள் கூட்டம் கிடையாது. அவர்களை ஏன் நீங்க பயந்து போய் திருப்பி கூப்பிட்டீங்க? நான் குண்டு போட போறேன்னு சொன்னான்ல iran, 10,000 பேர் இருக்கீங்கல்ல, 10,000 பேர் இருந்து கொண்டு நீங்க ஈரானை அட்டாக் பண்ணல, உடனே கிளம்பி வந்துருங்கன்னு சொல்லி ஏன் ஓடி போனீங்க? இந்த கேள்வியை கேட்கிறாங்க. அப்ப இன்னைக்கு கத்தாரிடம், கத்தாருடைய மன்னரிடம் இங்கிருந்து அதிகாரிகள், அதாவது ayatollah khomaini அலுவலகத்திலிருந்து போன் செய்து, நாங்க தாக்க போறோம், அது உங்களை தாக்கல, கத்தார் மக்களை தாக்கல, கத்தாருக்கு பிரச்சனை இல்லை, நாங்க அப்படி பதவிசுவா வந்து அதை குண்டை போட்டு போயிடுவோம் சொல்லிட்டு தாக்குனது தானேங்க.
அதான் அதான்.
இதை எப்படிலாம் பண்ணுவாங்க, கத்தாரையும் ஈரானையும் வந்து மாட்டி விட்டுருவாங்க எல்லாம் சொல்லிவிட்டு தானே செஞ்சாங்க. அப்ப ரொம்ப தெளிவாக இந்த ayatollah khomaini அமெரிக்காவை வந்து இப்போ வந்து கடாஃபி புரிஞ்சுக்கல, சதாம் ஹுசைன் புரிஞ்சுக்கல, மற்ற எத்தனையோ அரபு மன்னர்கள் புரிந்து கொள்ள, ayatollah khomaini அந்த டீம் வந்து தெளிவாக அமெரிக்காவை புரிஞ்சுட்டாங்க. இப்போ ayatollah khomaini யை வந்து டார்கெட் பண்ணிட்டே இருந்தாங்கல்ல, எங்க இருந்தாருன்னு தெரியாம இருந்துச்சுல்ல, அவர் எந்த நிலவரையில் இருந்தார் என்று ayatollah khomaini யுடைய அதிகாரிகளுக்கே தெரியாத. ஏனென்றால் கடந்த ஒரு வருடமாக மொசாத்துடைய ஆட்கள் வந்து ஈரானுக்குள் ஊடுருவி
ஆமா, அவங்க எப்பயும் நாட்டுக்குள்ளேயே உள்ள போய் தானே கண்டுபிடிப்பாங்க,
உள்ள போய் அங்குள்ள அதிகாரிகளை கைக்குள்ள போட்டு, இன்னைக்கு பாருங்க, இதுவரை கிட்டத்தட்ட 7 ஈரானுடைய முக்கிய அதிகாரிகள் தூக்கிலிடப்பட்டிருக்காங்க. எங்க iran அரசால காட்டி கொடுத்தவன் துரோகி இன்னும் இருக்காங்க, லிஸ்ட் இருக்கு.
காட்டி கொடுத்ததுக்காக, பணத்துக்காக.
ayatollah khomaini போட்ட உத்தரவு என்னன்னா, இந்த துரோகிகளுக்கு விசாரணையே வேண்டாம், கன்ஃபார்ம் பண்ணா தூக்கில் விட்டுருங்க.
நடந்துகிட்டே இருக்கு. அப்ப இப்படித்தான் வந்து ஈரானை வந்து சீர்கெடுக்க பார்த்தாங்க. இதை தெளிவாக அமெரிக்காவுடைய அரசியலை தெளிவாக புரிந்து கொண்டுதான் iran வந்து முன்னெடுத்தனாலதான் இன்னைக்கு இப்படி இருக்கு. இன்னைக்கு ஈரானை OIC உடைய இஸ்லாமிய கூட்டமைப்பில் ஒரு முக்கிய கேந்திரமாக நாடாக மாற்ற வேண்டும் என்கிற குரல் OICக்குள்ளும் எழுந்திருக்கிறது.
கத்தாரை தாண்டி சவுதி அரேபியாவை தாண்டி ஈரானை ஆக்குறதுக்கு
தாண்டி ஈரானை கொண்டு வரணும், ஈரானை கொண்டு வரணும், ஈரானை முன்னிறுத்தணும். iran தனியா நின்று போரிட்டு இருக்காங்க, இனிமேல் நம்ம ஈரானை தனித்து விடக்கூடாது. சியாசன்னி பிரச்சனை எல்லாம் தூக்கி போடுங்க, அது நமக்கு தேவையே இல்லை. ஆக அது இஸ்லாமிய நாடு என்கிற அடிப்படையில் நம்ம நைஜீரியாவே நம்ம உள்ள வச்சிருக்கோம், ஏன் ஈரானை வந்து முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது என்கிற கேள்வி இன்னைக்கு எழுந்திருக்கிறது. இது அமெரிக்காவிற்கு ஒரு பெரிய ஒரு பயத்தையும் ஒரு சங்கடத்தையும், ஆஹா இப்படி வந்து விட்டால் இது ஒரு பெரிய விஷயமாக இஸ்ரேலுக்கும் ஒரு பின்னடைவு ஏற்படும் என்கிற அச்சம் இன்னைக்கு அவர்கள் ஏற்பட்டிருக்கிறது.
அப்ப அரபு உலகை வந்து அதனாலதான் கொமேனி எச்சரிக்கிறாரு, இப்படி ஒவ்வொன்றா நம்மளை அழிச்சிருவான் அப்படிங்கிற எச்சரிக்கையை கொமேனி கொடுத்துருக்காரு. அதே சமயம் iran vs Saudi Arabia மட்டும் லைட்டா ஓடிக்கிட்டு இருக்கு. ஏன்னா அந்த மன்னர் டைரக்டா அமெரிக்கா
ஏன்னா அது டைரக்டா இருக்காங்க, சல்மான் கரெக்டா நேரடியா இருக்காரு. ஆனாலும் கூட நான் என்ன சொல்றாங்கன்னா, அது வேண்டாம், கூட்டமைப்பை ஸ்ட்ராங் படுத்திடுவோம், வியாபாரம் எல்லாரும் பண்ணுங்க, அது பிரச்சனை இல்லை, வியாபாரத்தை நம்ம தடை செய்ய வேண்டாம், ஆனால் கூட்டமைப்புடைய நன்மை தீமைகளை பேசுவோம், இஸ்லாமிய நாடுகளுடைய அந்த நலன் சார்ந்த விஷயங்கள்ல வந்து நம்ம பயணிக்கணும். இது இப்படி விட்டுட்டு போயிட்டு இருக்க வேணாம். ஒரு நாளா நின்று நான் போரிட்டதை நீங்க பாத்தீங்க, இன்னைக்கு தலை குனிஞ்சு நிற்கிறாங்க அரபு நாடுகள், வெக்கம் வந்துருச்சு. ஒரு நாடு மட்டும் போரிட்டு வெற்றி பெற்றிருக்கு, நம்மெல்லாம் இன்னைக்கு பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற அந்த ஒரு கூச்சம் இன்னைக்கு அவர்களுக்கு ஏற்பட்டதா தான் கருதுறாங்க. அந்த பத்திரிகைகள், அந்த நாட்டுடைய பத்திரிகைகளே வந்து இன்னைக்கு ஈரானுக்கு ஆதரவான கட்டுரைகள் எழுதுவதை நம்ம பார்க்கிறோம்.
ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு சர்வதேச அரசியலையும் புவிசார் அரசியலையும் நீங்கள் மக்களுக்கு எடுத்து வச்சிருக்கீங்க. அரபு நாடுகள் முஸ்லிம்களுக்கு எதிராக இருக்கிறது, முஸ்லிம் நாடுகள் தாக்கப்படும் போது அமெரிக்காவுக்கு ஆதரவாக இருக்கிறது. இதை எப்படி நாம் புரிந்து கொள்வது? இதற்கான காரணம் என்ன? அங்கே ஆட்சி செய்கிற ஆட்சியாளர்களை எப்படி அமெரிக்கா மயக்குது, அல்லது சில ஒப்பந்தங்கள் சில திட்டங்கள் மூலமாக கையகப்படுத்தி வைத்துக் கொண்டு மிரட்டி கொண்டு இருக்கிறது, அல்லது அங்கு உள்ள அந்த முஸ்லீம் நாடுகளில் உள்ள அந்த மன்னர்களுடைய சுயநலத்துக்காக அங்குள்ள மக்கள் பலியாகிறாங்க. இந்த நேரத்தில் iran இன்னைக்கு எடுத்துக்கக்கூடிய முடிவு இதுவரை நடந்த விஷயங்களிலிருந்து ஒரு திருப்பு முனையாக iran மாறிக்கொண்டிருக்கிறது. இனி இது எப்படி நகரும், ஒரு புதிய திருப்புமுனையை இது ஏற்படுத்தும், இது அமெரிக்கா இஸ்ரேலுக்கு கிளியை ஏற்படுத்தும் போன்ற பல்வேறு செய்திகளை நம்ம மக்களுக்கு எடுத்து வச்சிருக்கீங்க. மிக்க நன்றி.
நன்றி சார்.